Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நாள் ஆகுது சமையல் வீடியோ போட்டு. இன்னும் சமையல் வீடியோ போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து டீ ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இன்னும் வந்து இடியப்பம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இடியப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சு இப்போ வந்து நம்ம வந்து இடியப்பத்தை வந்து இட்லி கூட்டத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து இந்த தேங்காய் பால், இடியப்பத்துக்கு தேங்காய் பால் எடுத்து நம்ம வந்து கொதிக்க வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கிழங்கு வந்து கொஞ்ச நாளாட்டே இருந்து ஒரு நாள் கொஞ்சம் போன மண்டே வந்து பாதி கிழங்கு வந்து கறி வச்சு இன்னும் வந்து அடுத்தது வந்து பாதி கிழங்கு வந்து நம்ம வந்து மசக்கலாம் சொல்லிட்டு குக்கரில் வேக வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் வந்து மாறி மாறி வந்து உடம்புக்கு முடியாதனால வந்து சமையல் பண்ணுறதும் அவ்வளவு குறவு தான். காலையில் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் வச்சுட்டு அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு வந்து ஒரு கஞ்சியோ ஒரு பயிறு கஞ்சியோ வைக்கிறது வச்சுட்டு வந்து அடுத்தது வந்து ஈவினிங் வந்து பின்ன ஏதாவது தோசையோ இடியப்பமோ சப்பாத்தி ஏதாவது பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே காலையில் வச்சு குழம்பு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நைட்டு வச்சு சாப்பிட்டு அப்படியே சமையல் அப்படியே முடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ள ஃபீவர் என்னென்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்களுக்கு வந்தது வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்குது வீட்டில் உள்ள எல்லாருக்கும். ஒருவேளை வந்து மழை வந்து கொஞ்ச நாளே பெய்துட்டு அந்த கிளைமேட்னாலேயா இல்லாட்ட குளிர்ந்த காற்றுனாலேயா எதுன்னு தெரியலை, எல்லாருக்குமே மாறி மாறி காய்ச்சல் அப்படி வந்துட்டே இருக்குது. எனக்கும் ஃபீவர் தானே வந்து குறையவே இல்லை. வந்து ஒரு வாரம் ஆகுது, ஆனால் வந்து இன்னும் வந்து ரிலீஃப் ஆகின போல் இல்லை. எல்லாமே மாறி மாறி வந்துட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வாழ்க்கைன்னு இருந்த எல்லாமே வந்துச்சு, கஷ்டமும் நஷ்டமும் எல்லாம் வந்துட்டே தான் இருக்கும். அதை நம்ம தாங்கி கொண்டு அதையெல்லாம் சமாளித்து கொண்டு போகிறது தான் வாழ்க்கை ஃப்ரெண்ட்ஸ். என்ன வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து நம்ம வந்து சிம்பிளாக வந்து ஒரு சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தக்காளி ரசம் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பீன்ஸ் தவரை வைக்கலான்னு இப்போ பீன்ஸ் தவரத்தை ரெடி பண்ணிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து சடனாக ஏன் திடீர்னு வந்து நிறைய சிறுகதைகள் வருதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன் 3000 வாட்ச் அவர் ரீச் பண்ணி மானிட்டைசேஷன் வாங்கிட்டு, ஆனால் இன்னும் 1000 ரீச் அவர் வந்து 4000 வாட்ச் அவர் கிடச்சாதான் வந்து நமக்கு வந்து யூடியூப்லேருந்து ஏதாவது ரெவன்யூ வரும். 4000 வாட்ச் அவர் கிடச்சி அது பிறகு நம்ம வீடியோஸ் போட்டு அது பிறகு நமக்கு ரெவன்யூ வரும். எனக்கு வந்து இந்த 3000 வாட்ச் அவர் ரீச் பண்ணிட்டு இந்த 1000 வாட்ச் அவர் என்ன வந்து எடுக்கணும்னா வந்து நான் வந்து ஆகஸ்ட் லாஸ்ட்டுக்குள்ளாடி வந்து என்னோடய வாட்ச் அவரை வந்து நான் ரீச் பண்ணாமல் இருந்தால் வந்து எனக்கு வந்து இந்த கிடச்ச வாட்ச் அவர்லேருந்து குறைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஸ்டோரி வந்து நிறைய போட்டேன். சரி ஓகே சரி இந்த என்னை வந்து ஒரு மாதம் கூட ஒழுங்காக இல்லை, அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நான் 1000 வாட்ச் அவரை வந்து ரீச் பண்ணால் தான் வந்து என்னோடய சேனலுக்கு வந்து 4000 வாட்ச் அவர் கம்ப்ளீட் ஆகும். இல்லாட்டா வந்து அந்த வாட்ச் ஹவர்லேருந்து, ஏன்னா 1 இயர் ஆகிட்டு அதுக்குள்ளாடி வந்து குறைஞ்சிட்டே போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இவ்வளோ சிறுகதை. அப்படியாவது வாட்ச் அவர் வந்து ரீச் ஆகணும். இனிமே 3100 வாட்ச் அவர் தான் வந்துடும். ஏன்னா 900 வாட்ச் அவர் ரீச் பண்ணி மானிடைசேஷன் கிடச்சி ஒரு 3 வாரம் ஆகியாச்சு. 100 வாட்ச் அவர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா 1 மந்தில் நான் இன்னும் 900 வாட்ச் அவர் ரீச் பண்ணணும். 900 அதோட கூடுதல் தான் எப்படி ரீச் பண்ணணும்னு எனக்கு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த சிறுகதை போட்டு, சரி அது மூலம் எனக்கு என்னோட சேனலுக்கு சிறுகதை மூலமாக தான் எனக்கு வாட்ச் அவர் கிடச்சி. ஓகே, அதெல்லாம் சிறுகதை போடும். அந்த கஷ்டம் தான். திங்க் பண்ணி டைப் பண்ணி வாய்ஸ் கொடுத்து எல்லாமே போடும்போது கஷ்டம் இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு ஏதாவது எஃபெக்ட் போட்டால் நமக்கு அதுக்கு தக்கன பலன் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஆஃப்டர்நூனில் சமையலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக சாதம், அப்புறம் வந்து பீன்ஸ் துவரம், ரசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து கிழங்கு மசியல், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.